Magaram, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ஊருக்கே உழைத்து வீணாய் போவது தான் உங்களுடைய விதியாகவே இருக்குது. தயவு செய்து இனி யாருக்காக நீங்கள் உழைக்கணும், யாருக்காக உழைக்காமல் இருக்கணும் அப்படின்றத திடகார்த்தமாக ஒரு முடிவு எடுத்துட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் எந்த ஒரு தருணத்திலையுமே மகரம் இருக்கும் இடத்திலிருந்து கீழே சறுக்கி விழாது. நிச்சயமாக மேலே ஏறக்கூடிய பல வாய்ப்புகள் உங்களின் கண் முன்னே வரும். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், தயவு செய்து எல்லோருக்குமே உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களின் மனதிலிருந்து தூக்கி வெளியே வையுங்க. சனீஸ்வரனுடைய வக்ர பார்வை காலம் தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மகரத்திற்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாரோ அத்தனை கஷ்டங்களையும் இன்பமாகவும் லாபமாகவும் மாற்றுவார். நீங்கள் கடந்த காலத்தில் எப்பேற்பட்ட நஷ்டத்தை தொழிலில் அடைந்திருந்தாலும் அந்த நஷ்டங்கள் யாவும் சனீஸ்வரனுடைய கரங்களால் லாபமாக மாறக்கூடிய காலம்தான் இது. இந்த தருணத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து அகலக்கால் வைக்காதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் நகரும் பொழுது தேவையில்லாமல் மற்றொரு விஷயத்தில் உங்களின் கவனத்தை செலவழிக்காமல் இருக்க வேண்டும். பெற்றோர்களே மகரத்திற்கு எதிரியாக தான் இருப்பார்கள். அதனால தான் ஐநூறு வருடத்திற்கு முன்பே அருணகிரிநாதர் உங்களுக்கென்றே சொல்லியிருக்கிறார், எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு. இந்த கந்தர் அனுபூதியை உங்களின் வாயால் தினமும் ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். அதை சொல்லும் பட்சத்தில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உங்களுடனே இருந்து மேலும் மேலும் வாழ்க்கையில் உங்களை வெற்றி பெற செய்வான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரம் வாழ்க்கையில் ஜெயித்தே தீரும். தகரமாய் இருந்த மகரம் மிகப்பெரிய அளவில் தங்கமாய் ஜொலித்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மகரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து உங்களுடைய மனைவியை எந்த விதமான கட்டளையையும் இட்டு அவர்களை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. நீங்கள் என்ன விஷயத்தை சொன்னாலுமே அவர்கள் அதற்கு மாறாக தான் செய்வாங்க. அதனால் தேவையில்லாமல் குடும்பத்தினுள் குழப்பங்களும் மனக்கசப்புகளும் ஏற்படும். அதனால் வரக்கூடிய ஆறு மாதங்கள் உங்களின் மனைவி என்ன செய்தாலும் அதை கண்டும் காணாமல் இருந்தால் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் அதிவேகமாக நகர முடியும். இல்லை என்றால் நீங்கள் வீட்டிற்குள்ள நுழைந்ததுமே தேவையில்லாத சண்டைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டு உங்களுக்கு இல்லத்திற்குள் வருவதற்கே விருப்பமில்லாத ஒரு நிலைமை ஏற்படும். நமக்கு நாலு நல்லது நடக்கும்போது தான் ஏழு கெட்டது கூடவே வருமா. அதனால் தேவையற்ற விஷயங்களிலும் நாம் தலையிடாமல் இருப்பது இனி வரக்கூடிய ஆறு மாதங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை மகரத்திற்கு கொடுக்கும். முக்கியமாக அந்நியர்களுடைய விஷயத்தில் தலையிடவே தலையிடாதீங்க. உங்களுடைய கண்முன்னே ஏதாவது பிரச்சனை நடந்தால் மட்டுமே அதில் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத சுதாரித்து விட்டு அந்த பிரச்சனையில் நீங்கள் இறங்குமாறு நான் ரொம்பவே உங்களை கையெடுத்து கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய பிரச்சனையையுமே உங்களின் பிரச்சனையாக கருதி அதை தூக்கி உங்களின் தலைமேல் சுமந்து மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மகரம் மேலும் மேலும் ஆளாகக்கூடாது. மிகப்பெரிய மாற்றம் உங்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்கப் போகுது. மனதிற்கே பிடிக்காம பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, உங்களின் மனதிற்கு பிடித்த வேலையை இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் செய்ய முடியும். மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். எந்த விதமான எதிர்மறையான, நீங்கள் நிறைய எதிர்மறையான எண்ணத்தை சுமந்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களால் நிச்சயமாக முடியும் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனாலுமே நம்மால் இது முடியாதோ, நாம் இந்த விஷயத்தில் தோற்று விடுவோமோ அப்படின்னு இன்னொருவர் உங்களை கெடுப்பதற்கு முன்பே உங்களின் எண்ணங்களே உங்களை கெடக்கூடிய சூழ்நிலையில் தள்ளி விடுகின்றது. தயவு செய்து எதிர்மறையான எண்ணங்களை இனி ஒருபோதும் நீங்கள் சுமக்கவே கூடாது. மிகப்பெரிய அளவில் அந்த முருகனே உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் உடனிருக்கும் பொழுது இனி எந்த விதமான தோல்வியும் மகரத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மகரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இது நாள் வரைக்குமே உங்களுக்கு இருந்த பிரச்சனை உங்களை விட்டு ஒதுங்கி வேறு ஒரு இடத்திற்கு சென்றிருக்கும். நீங்க வேற ஒரு புதிய இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த இடத்தில் பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் இருங்க. ஏன்னா நீங்க நம்பி யாருக்கிட்ட எதை சொல்கின்றீர்களோ அவர்கள் அதை உங்களிடமிருந்து எடுத்துக்கொண்டு மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது நீங்க சொல்லாதவற்றையும் சேர்த்து சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் உங்களுடைய வேலைக்கு பிற்காலத்தில், அதாவது நீங்கள் இன்னைக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அதனுடைய விளைவு அடுத்த மாதம் தான் உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் எந்த அளவிற்கு நாவை அடக்கி ஆளுகின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தடுக்க முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், உங்களின் பிள்ளைகள் உங்களின் மனம் குளிரும்படி இனி நடப்பார்கள். இது நாள் வரைக்குமே நீங்கள் என்ன சொன்னாலுமே அதை மதிக்காமல் அவர்களுக்கென்று ஒரு போக்கில் போய் கொண்டிருந்தார்கள் அல்லவா? இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து அறிந்து உங்களின் பிள்ளைகள் நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு நடப்பார்கள். மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்கள் தயவு செய்து உடல் பயிற்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்தே ஆக வேண்டும். காரணம் என்னன்னா, தேவையில்லாத எண்ணங்களை இரவில் தூங்கும் பொழுது சுமந்து சுமந்து உங்களின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் நிலை குலைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தயவு செய்து எந்த விதமான எண்ணங்களையும் இரவு தூங்கும் பொழுது நீங்கள் நினைக்காமல் இருக்கணும். நிச்சயமாக உங்களின் அனைத்து விதமான ஆசைகளும் அந்த முருகனின் அருளால் நிறைவேறும். நீங்கள் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்வதை நிறுத்துங்கள். தினமும் காலையில் எழுந்ததுமே உங்களால் முடிந்த உடற்பயிற்சியை செய்யுங்கள். எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் அந்த முருகனை நினைத்து பத்து நிமிடம் தியான நிலையில் அமைதியாக நீங்கள் உட்காருங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நீங்கள் நினைத்தவாறே நிச்சயமாக நடக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத அன்பர்கள் எவ்வளவோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாச்சு. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான எந்த விதமான அறிகுறிகளுமே கண்ணுக்கு தெரிவதே இல்லை. மேலும் மேலும் கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. மிகப்பெரிய அளவில் முழு நம்பிக்கையோடு அந்த முருகனை நாடி நீங்கள் சென்றால் சுப்பிரமணியனின் புஜங்கள் ஓடி வந்து உங்களை நிச்சயமாக காக்கும். நீங்கள் தினமும் கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய இந்த வாசகத்தை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். எத்தனை பேர் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நினைத்தீர்கள் இன்று கந்தர் அனுபூதி உங்களை தேடி வரும் என்று? எல்லாமே காலத்தின் கோட்பாடுகள் படிதான் சீராகவும் நேராகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது மகரத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே துணையே இல்லாத ஒரு நிலைதான். ஆதரவுக்கு எவருமே இல்லாத ஒரு மிகப்பெரிய கஷ்டமான நிலையில்தான் மகரம் தினம் தினமுமே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. அதாவது எத்தனை பேர் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் முருகன் ஒருவன் துணையாக இருந்தால் போதும், வாழ்க்கையை வென்றுவிடலாம். உங்களின் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து விடலாம். மிகப்பெரிய அளவில் அந்த சண்முகநாதனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகுது. நம்பிக்கையோடு இருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வெற்றியை மட்டுமே தான் மகரம் அடையும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு நெஞ்சில் பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.